உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வந்து சோப்பு எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஈஸியாக வீட்டிலையே தயாரிக்கலாம் ஆர்கானிக் முறையில். அதுக்கு முக்கியமாக சோப்பு பேஸு வந்து நமக்கு வந்து நல்ல முறையில் தேர்ந்தெடுக்கணும். அது வந்து பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், நல்ல சோப்பு பேஸ் எதுன்னு கண்டுபிடிக்கலான்னுட்டு பார்க்கலாம். நம்ம வந்து சோப்பு பேஸு வந்து வீட்டில் தயாரிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். அந்த கெமிக்கல்லாம் பயன்படுத்தி தயாரிக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு கடையிலே ஈஸியாக கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம பார்த்து நல்ல சோப்பு பேஸ் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆன்லைன் பர்ச்சேஸாக இருந்தால் நம்ம வந்து அதோடைய ரேட்டிங்கை பார்க்கலாம், கமெண்ட்ஸ் படித்து பார்க்கலாம். எல்லாம் நல்லா படித்து பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கின்னு நல்ல சோப்பு பேஸான்னுட்டு ஒன்றுக்கு நாலு தடவை நம்ம யோசிச்சுட்டு அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கணும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி நம்ம சோப்பு பேஸு தேர்ந்தெடுக்கணும். ஆயில் ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி நமக்கு சோப்பு பேஸ் எது வேணும்னு தேர்ந்தெடுக்கணும். நம்ம இதெல்லாம் கவனிக்காமல் முதல்ல சோப்பு பேஸு வாங்கிட்டோம்னா ஆயில் ஸ்கின்னுக்கு நம்ம சோப்பு தயாரிக்கும் போது பாதாம் ஆயில், அப்படி இல்லாட்டினா கோகனட் ஆயில் வந்து நம்ம சேர்த்து பயன்படுத்தணும். அதுக்குமே மெஷர்மெண்ட் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி உபயோகப்படுத்தணும். இன்னும் ஒரு மெத்தட் வந்து சோப்பு பேஸு நல்ல கெமிக்கல் இல்லாமல் கரெக்டாக நம்ம வாங்கியிருக்கிறோமான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து சோப்பு பேஸ் எப்பயுமே உருக்கும் போது நம்ம டபுள் பாயில்டு மெத்தடில் தான் உருக்கி எடுப்போம். அந்த உருக்கி எடுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஒயிட் கலராகவே தான் இருக்கணும். அதாவது ஒரு ஜெல்லி டைப் மாதிரி அதை நம்ம ஹீட் பண்ணும்போது ஒரு ஜெல்லி மாதிரி வரும், ஒயிட் கலராக இருக்கணும். கலர் சேஞ்ச் ஆனால் அது ரொம்ப கெமிக்கல் பயன்படுத்தியிருக்காங்கன்னு அர்த்தம். அது நல்ல சோப் பேஸ் கிடையாது. இன்னும் ஒன்று வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணும்போது சீக்கிரமாக அது வந்து மெல்ட் ஆகணும். ரொம்ப நேரம் வந்து நம்ம ஹீட் பண்ணாதான் அது மெல்ட் ஆகுதுன்னா அதுவுமே வந்து ஹார்டான கெமிக்கல் வந்து அதில் சேர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். அதுவுமே நல்ல சோப் பேஸ் கிடையாது. நம்ம உருக்கும்போது ஓரளவுக்கு சீக்கிரமாக அது மெல்ட் ஆக ஆரம்பிக்கணும். இந்த சோப்பு பேஸை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி தான் பாயில் பண்ணுவோம் டபுள் பாயில்டு மெத்தடில். அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணும்போது நம்ம கையில் கொஞ்சம் அதை தொட்டுட்டு வாஷ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் நுர வரணும். கையை கழுகும்போது பிசு பிசுப்பாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா அதுவுமே நல்ல சோப் பேஸ் கிடையாது. கொஞ்சம் ஈரப்பதம் நம்ம கையில் இருக்கணும் காஞ்ச பிறகு, அப்போ தான் அது வந்து நல்ல சோப் பேஸு. இந்த சோப்பு பேஸு வந்து நல்ல ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும், ஒரு பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் நல்ல சோப்பு பேஸ், கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருக்கும், ஒயிட் கலரில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அப்படி இருந்தாக்கா நல்ல சோப்பு பேஸுன்னு அர்த்தம்.
நம்ம சோப்பு பேஸை வந்து இந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து எதுக்காக செலக்ட் பண்ணுறோன்னாக்கா, இந்த சோப்பு பேஸ் வந்து பார்க்குறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம வந்து வாங்கி பயன்படுத்தின பிறகு தான் அதோடைய டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியும். அதனால தான் இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம கவனித்து வாங்கணும். நம்ம வாங்கி சோப்பு செஞ்சு உபயோகப்படுத்திட்ட பிறகு அப்புறம் நமக்கு ஸ்கின்னுக்கு எதனா ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கஷ்டம். அதனால சோப்பு பேஸு ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து நம்ம நல்ல முறையில் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து இன்னும் பிஹெச் வேல்யூலாம் டெஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி முடிஞ்சாலுமே நீங்கள் டெஸ்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். மீடியம் ஸ்கின்னுக்கும் நமக்கு ஆயில் ஸ்கின்னுக்கு வந்து கிளிசரின் சோப் பேஸே வாங்கிக்கலாம் நார்மலாக. அதே வந்து ட்ரை ஸ்கின்னாக இருந்தாக்கா நமக்கு வந்து olive oil, shea butter base இந்த மாதிரி கிடைக்கிது. இந்த சோப்பு பேஸை வாங்கி பயன்படுத்தினா அது ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெட்டர். அது மாதிரி பேஸு செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ட்ரை ஸ்கின்னுக்கு. சோப்பு பேஸை மட்டும் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணி எடுத்துட்டா நமக்கு தேவையான பொருட்களை வச்சு, அதாவது ரோஸு, கத்தாழை, குப்பைமேனி, வேப்பிலை, இந்த மாதிரி முல்தானி மிட்டி எதில் வேணாலும் நம்ம சோப்பு பேஸை வச்சு சோப்பு வீட்லேயே ஈஸியாக தயார் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி பவுடர் ஃபார்மில் கிடைக்கிது. நமக்கு எந்த சோப்பு செய்யணுமோ அதுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாம். இன்னும் சோப்பு செய்யறதுக்கு வேறு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை வந்து இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மெயின் வந்து நமக்கு சோப்பு பேஸு தான். இதை கரெக்டாக நம்ம செலக்ட் பண்ணிட்டா சோப்பு நம்ம நல்லபடி தயார் பண்ணிக்கலாம். ஆர்கானிக் முறையில் நம்ம வீட்டிலே சோப்பு தயாரித்து நம்ம பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.